புதிதாக சேர்க்கப்பட்ட பள்ளி குழந்தைகளுக்கு மாலை அணிவித்து ஆராத்தி எடுத்து பள்ளி மாணவர்களை இன்முகத்துடன் அழைத்து வந்த பள்ளி நிர்வாகத்தினர். கோடை விடுமுறை முடிந்து தமிழகம் முழுவதும் இன்று அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் திறக்கப்பட்டது. கோடை விடுமுறை முடிந்து தமிழகம் முழுவதும் இன்று அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் திறக்கப்பட்டது. புதுக்கோட்டை திருக்கோகர்ணம் பகுதியில் இயங்கி வரும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் எல்கேஜி, யூகேஜி முதலாம் வகுப்பு இவ்வாண்டில் சேர்க்கப்பட்ட புதிய பள்ளி குழந்தைகளை பள்ளி தாளாளர் கவிஞர் தங்கமூர்த்தி தலைமையில் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் மாலை அணிவித்து சாக்லேட் வழங்கி அவர்களை பள்ளி ஆசிரியர்கள் வணங்கி கைத்தட்டி வரவேற்றனர். பள்ளி ஆசிரியர்கள் அந்த குழந்தைகளுக்கு ஆராத்தி எடுத்து பொட்டு வைத்து பள்ளிக்கு அழைத்துச் சென்றனர். பள்ளி அறைக்கு செல்வதற்கு முன்பு குழந்தைகள் பள்ளி அறையினை ரிப்பன் வெட்டி திறந்து உள்ளே உற்சாகத்துடன் சென்றனர். பள்ளி நிர்வாகம் பள்ளி குழந்தைகளை உற்சாகத்துடனும் இன்முகத்துடன் பள்ளி அறைக்கு அழைத்துச் சென்றது பெற்றோர்களை நெகிழ வைத்தது. குழந்தைகளுடன் பெற்றோர்களும் உற்சாகத்துடன் பள்ளி அறைக்கு சென்று குழந்தைகளை விட்டுச் சென்றனர்.